லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்னா.
தவெக கட்சிக்காரங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து.
கொண்டாட்டமாக நீங்கள் வெறும் கொண்டாட்ட எபிசோடு அந்த பக்கத்தை மட்டும் தான் பார்க்குறீங்க.
ம்
இடி விழுந்து போய் கொஞ்சம் பேர் உட்காந்துருக்காங்களா, அதை பார்க்கலையே.
அது எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே இடி விழும் அப்படின்னு. அதை நம்பி தான் இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க.
ஆமாம். ம்
உச்சநீதிமன்றம் வந்து இப்போ இவங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை தேவைன்னு கேட்டதை அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது அரசியல் போக்கில் எந்த மாதிரியான ஒரு மாற்றம் அது?
இல்லை, கண்டிப்பாக இதில் நிறைய நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்கில் இந்த கரூர் சம்பவம் வந்து தமிழ்நாட்டு அரசியல் விஷயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண போகுது. அதுக்கான சாட்சி இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. அதை கடந்த உரையாடல்லையும் சொன்னோம்.
ம்
இந்த இது வந்து இந்த நகர்வு இப்படி தான் போகும், இப்படி தான் வரும். இந்த புள்ளி வச்சு கோடை கோடு போட்டு போட்டு பழகிட்டோம் நமக்கு.
ம்
அதனால் இந்த கோடை இங்கே இழுத்தா இது இந்த இதுதான் வரும் அப்படின்னு தெரியும். அதனால் சொல்கிறோம், இந்த வழக்கு கரூரில் நாற்பத்தி ஒரு நாற்பது பேருக்கு மேலே இறந்து போன இந்த வழக்கு, அல்லது இறந்து போனது அல்லது ஆட்சி நிர்வாகத்தின் இதால் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க இப்படின்னு பலதரப்பட்ட ஆட்களுடைய தவறுகளால், நிர்வாக சீர்கேட்டால் நாற்பது பேர் நாற்பத்தி ஒரு பேருக்களுடைய எதிர்காலம் வாழ்க்கை எல்லாமே சூறையாடப்பட்டது.
பாதிக்கப்பட்டவங்க.
சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா ஒரு அஞ்சலியை வச்சுட்டு அப்படியே கடந்து போயிடலாம்னு நினைக்கிறாங்க. அந்த நாற்பது பேருடைய மரணம் இருக்குல்ல, அந்த ஆன்மாக்கள் வந்து இதை சும்மா விடாது.
ம் ம்
இதுக்கு பின்னாடி இருந்தது யார், என்ன எல்லாமே வந்து இனிமேல் சிபிஐ விசாரணையில் வெளிவரும், வெளிவர வேண்டும்.
ம்
இது அப்படி தான் நடக்கும்.
ம்
இது இந்த தேர்தலில் இந்த சம்பவம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணும். இதனால தான் வந்து திமுக அரசு பதறி போய் அதை சிபிஐக்கு போயிடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இவ்வளோ இது போராட்டம் பண்ணது வரைக்கும். நான் என்ன கேட்க, உயர்நீதிமன்றம் வந்து அஜித்து கொலையில் அந்த க காவல் நிலைய மரணத்தில் கொல்லப்பட்ட அஜித்தோடைய இது வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவு போடுறாங்க.
ம் சிபிசிஐடிக்கு மாற்றினாங்க.
கடுமையாக அரசை கண்டித்து பேசியிருந்தாங்க, காவல்துறையும் கண்டித்து பேசியிருந்தாங்க.
ம் ஆமாம்,
உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார், தன்னுடைய புனிதத்தன்மையை நிரூபிக்கிறதுக்காக உடனே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க.
சிபிஐ ம்
அதை கே அந்த கோரிக்கையே பெருசாக எழுப்பப்படாத சூழலில் நீங்கள் வந்து உத்தரவிட்டீங்க.
எழுப்பப்படும்.
திருநெல்வேலியில் கவின் கொலை ப நடந்தது. அதுக்கு பின்னாடி அவங்க காவல்துறையை சார்ந்த குடும்பத்தின்னு இருக்குது. அந்த ஒரு பையன் மட்டும் அந்த கொலையில் தொடர்பில் இருக்க வாய்ப்பில்லை, பின்னணி ஏதாவது சதி இருக்கலாம்.
நல்லா இருக்காங்க அப்படின்னு.
அதனால் அங்கே உள்ள காவல்துறை விசாரித்தால் உண்மை வெளிவராது, சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலை, அறிவிப்பு வரல.
ம்
அதே ஆம்ஸ்ட்ராங் கொலை மிகப்பெரிய கொலை. ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர், அட்டவணை பிரிவுடைய முக்கியமான ஆளுமையாக கருதப்பட்ட ஒரு நபர் வந்து மிக ஸ்கெட்சு போட்டு தெளிவாக கொலை செய்யப்படுகிறார்.
ம்.
அதுக்கு முன்னாடி பல பேரை கொண்டு போய் சேர்க்குறீங்க. முதன்மை குற்றவாளி எல்லாரையும் வந்து வாயை திறக்க விடாமல் என்கவுண்டரில் கொல்லப்படுகிறார்கள். இப்படி பல விஷயங்கள் நடக்குது.
ம்.
அதில் சிபிஐ விசாரணை வேணுங்கிற கோரிக்கை எழுப்பப்படுது. அதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தை நாடுறீங்க.
வேணான்னு.
ஆமாம், வேணான்ட்டு. ஏன் சார், ஒரு விஷயம் நம்ம மடியில் கனம் இல்லைன்னா
இப்போ வழக்குக்கு ஏற்ற மாதிரி திமுக தன்னை வந்து உருவாக்கியதுன்னு சொல்ல வரீங்களா என்ன?
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் தோணுது. அப்படி இது யதார்த்தமாக நம்ம ஒரு காமன் மேனா ஓட்டு போடக்கூடியவனா நமக்கு வந்து அப்படி தானே தோணுது.
ம். ம். ம்.
ஏன் இந்த வழக்குக்கு உத்தரவு விட்டாதீங்க, இந்த வழக்குக்கு ஏன் செய்யக்கூடாதுன்னீங்க?
ம்.
இதெல்லாம் வந்து
இல்லை, ஒரு வழக்கு சிபிசிஐடி சரியாக விசாரிக்கணும்னு அவங்களுக்கு தோணலாம், இன்னொரு வழக்கு சிபிஐ நல்லா விசாரிக்கணும்னு அவங்களுக்கு தோணலாம்.
ஆ ஆ இல்லை, இப்போ அப்போ உங்கள் மாநில போலீஸ் வந்து டம்மி போலீஸா? மாநில போலீஸை வந்து நீங்கள் வந்து தவறாக பயன்படுத்திடுறீங்களா? அப்படிங்கிற அதை பயன்படுத்த முடியாத இதை வந்து நீங்கள் சிபிஐக்கு மாற்றுறீங்களா? என்ன கணக்கு? மா இப்போ இங்கே இருக்க போலீஸும் அதே தானே. சிபிஐ மட்டும் என்ன வந்து அது டெல்லி கண்ட்ரோலில் இருக்க போகுது, இது ஸ்டேட்டு கண்ட்ரோலில் இருக்க போகுது.
ம்.
அப்படி தானே இது இது நிலவரம்.
ம். ம்.
அதை மாதிரி இந்த விஷயத்தில் இனிமேல் அடுத்தடுத்து வரப்போகிற நாட்கள் வந்து இது த vijay அவர்களுக்கு இந்த வழக்கில் கரூர் சம்பவத்தில் இவ்வளோ ஒரு கொடூரம் நடந்ததுக்கப்புறம் என்ன உண்மையான விசாரணை என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா மொத்த பழியும் தூக்கி vijay மீதும் தவெக மீதும் போடப்பட்டது ஊடகங்கள் மூலமாக, இங்கே உள்ள இங்கே உள்ள ஊடகங்கள் மூலமாக வந்து ஒரு அரசியல் செய்யப்பட்டது.
ம். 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 ம்.
அதுக்கு எதிராக நீதி கேட்டு தான் அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நாடுறாங்க.
ம்.
இல்லை, சுவாரஸ்யம் என்னென்னா, ஆதவ் அர்ஜுனா மேலே எஃப்ஐஆர், புஷியான மேலே எஃப்ஐஆர்.
ம்.
ஆனால் இவங்களை வந்து இங்கே உள்ள போலீஸால் டச்சே பண்ண முடியல. அவங்க பாட்டு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ப்ரெஸ்ஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. போலீஸுக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குங்க.
ம்.
இந்த மெடிக்கல் மிராக்கள் என்ன சொல்கிறது? தமிழ்நாட்டு போலீஸுக்கு ஆதவ் அர்ஜுனா எங்கே இருக்குன்னு தெரில, புஸ்ஸி ஆனந்த் எங்கே இருக்கான்னு தெரில. ஆனால் ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் தெரியுது, லைவ்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, போலீஸு விட்டுக்கிட்டு இருக்கு. அப்போது யாருக்கு யாரை கண்டு பயம்? vijay கண்டு திமுக அச்சப்படுகிறது.
இதை தொடக்கத்துலேருந்து சொல்லின்னு வரீங்க.
ஆமாம், vijay வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இன்றைய ஆட்சியாளருக்கு மாறி இருக்கிறார்.
இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒரு சிலர் வந்து உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டதுக்காக ஒரு விசாரணை வெளியே வந்தது. அதற்கு வந்து அந்த திமுக தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து இந்த ச ஒருவேளை இந்த வழக்கு விசாரித்தால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை கூட ரத்து ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதற்கு ஆதவ் அர்ஜுனா சொல்லிட்டாரு, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்றார்.
ஆமாம்,
இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் சைடு இருந்தே ஒரு இது டைப் எடுத்து அது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதை எப்படி பார்க்குறீங்க?
அதை செய்வாங்கல்ல. இப்போ ஒரு போராட்டம் அமைதியாக இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த போராட்டம், அந்த போராட்டத்தை சீர்குலைக்கணும்னா இவர்களுடைய ஆட்களே உள்ளுக்குள்ளே இறங்கி நாலு கல்லுகளை போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி வருவாங்க.
ம். ம்.
உடனே போலீஸ் அங்கேருந்து எனக்கு துப்பாக்கி சூடு நடத்துவாங்க. க தூத்துக்குடி த இது வந்து அப்படி தான் நடந்தது.
ம்.
அப்போ இந்த மாதிரி சிதைக்கிறதுக்கு இவர்களுடைய ஆட்களே செய்யலாம்.
இந்த வழக்கை திசை திருப்புறதுக்கு என்ன வேணாலும் பண்ண முடியும்.
எது என்னனாலும் செய்யலாம். அது இவ இவர்கள் தான் இவ அப்படி இப்படின்னு நமக்கு தெரியாது. உண்மை தெரியாத பட்சத்தில் நம்ம இவர்களை கை காட்ட முடியாது.
ஓகே. ம். ம்.
அது என்ன நடக்குங்கிறத நீதிமன்றத்துக்கிட்ட போயிட்டீங்க, நீதிமன்றம் வளர வசமாக பிடிச்சி வைக்க போகுது.
ம். ம்.
யார் செஞ்சிருந்தாலும் மாட்ட போகிறாங்க.
ம்.
ஆனால் ஓவராலாக ரிசல்ட் என்ன? இது சிபிஐ லோக்கல்ல இருந்து சென்ட்ரலுக்கு போயாச்சு.
சரி.
இப்போ வந்து vijay அவர்கள் சென்ட்ரலுடைய கட்டுப்பாட்டுக்கு போகிறார், அவ்வளோதான்.
ம்.
இதன் மூலமாக அடுத்தடுத்து அரசியலில் கூட்டணி மாற்றங்கள் இதெல்லாம் நடக்க போகுது.
ம். ம்.
இந்த வெறி கொண்டு தவெக தொண்டர்கள் வேற, ரசிகர்கள், தொண்டர்கள் சொல்ல முடியாது, ரசிகர் அனில் குஞ்சிகள் வேற காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இருக்கிறாங்க. ம். ம்.
அப்போ எல்லாமே வந்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய
இல்லை, நீங்கள் உங்களை போன்ற ஆட்கள் அனில் குஞ்சுகளோட வார்த்தையை நீங்கள் தவிர்க்கலாம்.
ஏன் அப்படி தான் சொ ஏன்னா நான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதில் என்ன சொல்கிறதுக்கு அசிங்கமாக தான் இருக்குது.
ம்.
அணில்களா குரங்குகளான்ட்டு. ஏங்க ஒரு ம தியேட்டரில் இது போட்டால் ட்ரெய்லரை போட்டால் சேரெல்லாம் அடித்து தியேட்டரை சூறையாடுறீங்க மாநாடு.
ஓ, அதனால் இதை சொல்கிறீங்களா?
அதனால் சொல்கிறேன், ஒரு தொண்டனுக்கு பொறுப்பு இருக்குங்க. இது வந்து அணில் குஞ்சுகள் எங்கே பாயும் எங்கே தாவும், குரங்கு குட்டிகள் எங்கே பாயும் எங்கே தெரியும்னு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதனால் அவர்கள் தொண்டர்களாக மாறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அந்த தகுதியை கொடுப்போம். இப்போ அது வந்து விஜயுடைய ரசிகர் கூட்டமாக தான் இருக்குது.
ஓகே.
ஒரு பொறுப்பற்ற இது விஜய்க்குமே அந்த இது கிடையாது.
ம்.
தன்னுடைய தொண்டர்களை அவர்களை தொண்டர்களாக மாற்றணும், ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுற அந்த இதுவும் பண்பு இல்லை. ஏன்னா அவன் அவனுக்கு வந்து அரசியலை நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா அவன் ஏன் vijay பின்னாடி வரப்போகிறான்?
கண்டிப்பாக.
அப்போது இந்த மங்குனி கூட்டம் வந்து இப்படியே தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான ஆள்களுக்கு தேவை. அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக நீங்கள் ஒரு விஷயத்தில் பலமாக இருக்கீங்க அப்படின்னா, உங்களை வழி நடத்தக்கூடியவன் தவறாக இருந்தால் அவன்கிட்ட இருந்து நீ நீ என்ன தப்பாக பேசுகிற அப்படின்னு கேட்பேன். ஆனால் உனக்கே அந்த அறிவு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீ கேள்வி கேட்க முடியாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆள்களை தான் வந்து விரும்புவாங்க. இந்த கூட்டம் இருக்குல்ல, தலைமை இந்த சினிமா துறை சார்ந்து வர்றவங்களுக்கு அறிவாக பேசக்கூடியவன், ஐடியாலஜியில் பேசக்கூடியவனெல்லாம் வந்து கிட்ட நெருங்க வைக்க மாட்டாங்க.
ம்.
அவன் அப்படி வளரணும்னு விரும்ப மாட்டாங்க.
ம்.
அவனுக்கு அப்படி வளராமல் அவன் இப்படியே இருக்கணும், தற்கூரியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய விருப்பமாகவும் இருக்கும்.
ஓகே.
அதனால் அந்த கூட்டத்தை வந்து நம்ம அப்படி தான் பார்க்கணும். ஆக வந்து இந்த இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகள் காத்திருக்கு. தேர்தல் நெருக்கத்தில் இன்னும் இந்த வழக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஆமாம்,
இதனுடைய முடிவு இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும். தேர்தல் வரதுக்கு முன்னாடி தெரிய வராது.
தேர்தல் வரும்போது நெருக்கம் வரும்போது அவர்கள் சில ராக்கெட்டுகள்லாம் ஏவுவார்கள்.
ம்.
அதை அண்ணா அறிவாலயத்தால் தாக்கு பிடிக்க முடியாது. இதை இப்போவே நம்ம சொல்லிடுறோம்.
சரி.
அந்த ராக்கெட்டுகள் என்னெல்லாம் ஏவும் அப்படிங்கும்போது ஏவி அங்கே வந்து அண்ணா அறிவாலயத்தில் வந்து குத்தும், குத்தி நிற்கும் போது சொல்கிறோம் நம்ம அது என்னன்னு.
ஓகே. இந்த கரூர் சம்பவத்தில் நடந்த இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு முன்னாடி பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் annamalai வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காரு. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஏவன் குற்றவாளி நாகேந்திரனுடைய இறுதிச் சடங்கு நேற்று நடந்தது.
ஆமாம்,
அந்த இறுதிச் சடங்குக்கு மட்டும் ஆறு டெபுட்டி கமிஷனர், மூணு ஜாயின்ட் கமிஷனர், நாற்பத்தி ரெண்டு இன்ஸ்பெக்டர், எண்பத்தி ஏழு சப் இன்ஸ்பெக்டர், ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட போலீஸார் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ஆ எவ்வளோ பெரிய தியாகி இல்லையா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
annamalai சொன்னனால அது தவறாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
புரியுது.
அவர் சங்கி பார்வை, annamalai பாஜக அதெல்லாம் அங்கே விட்டுட்டு கேள்வியில நியாயம் இருந்தா அதை ஆதரிக்கணும்.
ம்.
annamalai சொல்றது சரிதானே?
ம்.
இப்போ இந்த ஒரு தனிநபர், ஒரு ரவுடி, அவருக்கு அவருடைய மரணத்துல அங்க என்ன என்ன இதாயிர போகுது? அதுக்கு இவ்வளோ பந்தோபஸ்து ப <clears throat>
ஆ இவ்வளோ பாதுகாப்பு நான் அவங்க வீட்டிலேருந்து யாராவது எழுதி கொடுத்து கேட்டாங்களா?
ஆமா.
கேட்காம நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
செய்றீங்கல்ல. அப்ப அதை செய்யறதுக்கான இது எங்கேருந்து வருது?
ம்.
இதை செய்கிற ஆட்சியாளர்களுக்கு கரூர்ல அவ்வளோ பசங்க வருவாங்க, அவனுங்க வேற வந்து ஒரு இது இல்லாத கூட்டமாக இருக்குது, எங்கே எப்போ தாவறானுங்கன்னு தெரியல.
ம். ம். புரியுது. ம்.
அப்படிங்கும்போது உளவுத்துறை தெரியுமா? தெரிஞ்சிருக்க வேணாம். உளவுத்துறை எச்சரிக்கை பண்ணிருக்குமா? இல்லை, வெறும் ஐநூறு போலீஸை நிறுத்திட்டு.
இல்லை, இந்த நேற்று நடந்த அந்த சம்பவத்தில் வந்து இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்கலாம்ல, இந்த மாதிரி ஒரு சில ரவுடிகள் தலைமறைவாக இருக்கிறவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால அவங்க சொல்லியிருக்கலாம், அதனால் இவ்வளோ போலீஸ் வந்திருக்கலாம் இதுக்கு.
<clears throat> ம். சரி சரி, நான் என்ன கேட்க, அங்கே உளவுத்துறை சொல்லலையான்னு கேட்குறேன்.
ம்.
அங்கே உளவுத்துறை சொல்லலையா இவ்வளோ கூட்டம் வரும்? ஏற்கனவே பல நாலு இடங்களில் கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ க்ரௌடு இருக்குங்கிறத பார்த்துருக்காங்க.
ம். ரெண்டு மாநாடு நடத்தியிருக்காங்க.
அப் நான் அப்போ அவர் கட்டுக்கடங்காத கூட்டம் வருது.
ம்.
அது வந்து ஓட்டு போடுறவங்க மட்டும் இல்லை, சும்மா பார்க்குறதுக்கு வரானுங்க, ஆர்வக்கோளாறுல வர்றாங்க.
அவங்கள பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்குல்ல.
குழந்தைங்களை குழந்தைங்க பள்ளி அன்னைக்கு துன்பம் என்னென்னா பள்ளி விடுமுறை, ம தேர்வு முடிஞ்சு விடுமுறை பிள்ளைங்களுக்கு.
சனிக்கிழமை.
அதனால் vijay பார்க்கணும் vijay பார்க்கணுன்ட்டு பிள்ளைங்க கேட்குது, கூட்டு போகிறாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து காவல்துறை பார்த்து சொல்ல, அப்போ அரசு கோட்டைட்டுங்கிறது தானே உண்மை.
ம்.
நான் இந்த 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 ரவுடியுடைய மரணத்தில் விழிப்பாக இருக்கிற காவல்துறை இங்கே ஏன் விழிப்பாக இல்லை?
நாகேந்திரன்.
அப்போ அரசு தூங்கிட்டு இருந்தது. அப்போ அந்த தூங்கிட்டு இருந்ததோடைய விளைவு நாற்பது பேருடைய மரணம்னு சொல்லலாமா? அதுக்கே அந்த கேள்வி எழுப்பலாம்ல. இப்போ விஜயே நம்ம குற்றம் சொல்கிறோம்னா அது கூடுதலாக வந்து அரசுக்கும் பொறுப்பு இருக்குது தானே?
ம். ம். இது இந்த இறுதிச் சடங்குல ஏதாவது ஒரு குற்றங்கள் நடந்தால் அது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பிரச்சனையாக உருவாயிடுங்க, அதனால போலீஸ் தரப்பாக கொடுக்க வேண்டியதாக இருக்கு.
ஆ ஆ சரி சார், நாங்கள் அதை ஒன்றும் அதை ஒன்றும் இதை சொல்லியே, அதுக்கு நீங்கள் செஞ்சீங்க.
ம்.
அதுவும் அதுவும் கூட இவ்வளவு வேற குறிக்குங்கிற அளவுக்கு என்ன சார் இருக்கு?
ம்.
அதை வந்து நீங்கள் ஏன் வந்து கரூர் விஷயத்தில் செய்யலை? அங்கே ஏன் ஓட்டை செஞ்சிருந்தா நட நடந்திருக்க வாய்ப்பு இல்லை.
அதை செஞ்சிருந்தா இது நடந்திருக்காம இருக்குமா?
ஒரு கோவில் திருவிழான்னு இருந்தால் அந்த அரசு உங்கள்கிட்ட அனுமதி வாங்கி தான் சார் நிகழ்ச்சி நடத்தப்படுது, சரியா?
ஆமாம்.
அப்போ அனுமதி வாங்கியாச்சுனாலே அதுக்கான பொறுப்பு அரசுக்கிட்ட வந்துடுது, மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்துடுது.
ம்.
இது ஏதோ வந்து ஒரு தனியாக ஒரு சின்ன ஒரு கட்சி ஒரு கூட்டம், தலைவர்கள் நடத்துகிற கூட்டம்னா வேற.
ம்.
அந்த ஆள் ஒரு சின்ன திரை பிரபலமாக இருக்கார், சரியா vijay. அப்போ இவ்வளோ கூட்டம் வருது, அப்போ அது மாவட்ட நிர்வாகத்தின் கண்ட்ரோலுக்கு போகுது, அரசு நிர்வாகத்துடைய இதாக மாறுது.
இவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியும் கண்டிப்பாக. ம்.
அதனால தான் நீங்கள் வந்து எல்லாம் எழுதி வாங்குறீங்க, எவ்வளோ பேர் வருவாங்க வைப்பாங்கன்னு எல்லாம் வாங்குறீங்க. அப்போ அந்த பொறுப்பு, பந்தோபஸ்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அரசு தவறு செய்து விட்டது, அரசு கவனக்குறைவாக மெத்தனமாக இருந்து விட்டது, அல்லது இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கான சூழல் இருக்கும், அவனாலே என்னமோ ஆகட்டும்னு நினச்சிட்டா என்னன்னு தெரியலை.
ம். ம். ம்.
இப்படி பல வகையான சூழலுக்கு காரணமாகத்தகமாக அரசும் இருக்குது. நம்ம vijay மட்டுமே கேள்வி கேட்கறது இல்லை, இந்த அரசுக்கும் பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இதில் சுட்டி காட்ட வேண்டியது.
சமூக நீதியை பாதுகாத்து தமிழ்நாட்டை நாலரை வருஷம் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற அந்த அரசு மீது இவ்வளோ அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே.
சிரிக்காமல் சொல்கிறீங்க, சிரிக்காமல் சொல்கிறீங்க. அதான் சின்ன கிட்ட பிடிச்சது இதை பாருங்களேன்.
என்ன அப்படி இவ்வளோ அபாண்டமாக குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இதுதான் வந்து பெரிய இதுவாக இருக்கு.
அபா அபாண்டமாக நம்ம குற்றச்சாட்டே வைக்கல சார்.
ம்
நம்ம இதை யதார்த்தத்தை பொதுத்தளத்தில் பேசப்படுற விஷயத்த நம்ம வெளியே சொல்கிறோம். அரசுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்வியை அரசு செய்யாமல் விட்டுருக்கு அப்படிங்கிறது தானே யதார்த்தமாக சம்பவமாக நடந்து போச்சு.
ம்
இப்போ அதெல்லாம் வந்து விசாரணையில் தெரிய வரும் சார். பார்ப்போம், அடுத்தடுத்து பாருங்களேன், அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்குன்னு பார்ப்போம்.
சரி, நிறைவாக அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பேசுகிறதுனால சொல்கிறேன். ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே திருமாவளவன், இந்த bjp, annamalai, சங்கி இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வருது. இது திரும்ப திரும்பவும் மீண்டு பேசிகிட்டே இருக்கிற காலத்தில் திடீர்னு நேற்று திருமாவளவன் வந்து அடித்தது சரியாக அடிக்கலை, இன்னும் ரெண்டு தட்டு தட்டியிருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுட்டாரு. அதை நிறைய பேர் வெவ்வேறு விதமாக பேசுகிறாங்க. அவருடைய அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திருமாவளவன் அவர்கள் இந்த காரு இந்த பைக்கு விஷயங்கிறது ஒரு சாதாரண விஷயம். நம்ம தொடர்ந்து இதை சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கோம். சாதாரணமாக கடந்து போயிருக்க வேண்டிய ஒரு விஷயத்த சென்சிட்டிவாக மாற்றிட்டு இருக்காங்க. அதை திருமாவளவன் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ திரும்ப திரும்ப அதை செய்கிறார்.
ம்
உண்மையிலே திருமாவளவன் அவர்கள் மீது மிகுந்த வருத்தமாக இருக்கிறது.
ம்
ஒரு பொறுப்பான தலைவர் வந்து வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும்.
ம்
இப்போ அந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு நிகழ்ச்சியில் திருமாவளவன் அவர்கள் பேசுகிறாரு. முதல்ல விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டீங்க, அதோட முடிச்சு பண்ணும்.
ம்
அடுத்து அதோட அப்படியே சரி அப்படின்னு அடுத்த டாபிக் போயிருப்பாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் திரும்ப அதுக்கு வந்து உங்களுடைய சிறுத்தை குட்டிகள்கிட்ட விசில் அடிக்கவும் கைத்தட்டவும் சத்தத்தை கேட்கறதுக்கு மறுபடியும் என்ன வார்த்தைகள் பேசுகிறீங்க?
ம்
அன்னைக்கு முறைச்சி பார்த்ததுக்கு தான் அடி. அவன் யார் என்ன சாதிங்கிறதுக்கெல்லாம் இல்லை, முறைச்சி பார்த்ததுக்கு அடி, அதுவும் கூட சரியாக அடிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு சார்? திருமாவளவன் அவர்கள் எவ்வளோ எப்படி கேட்குறீங்க என்ன தவறு இருக்குன்னு?
இதில் என்ன தவறு இருக்குது?
நான் என்ன கேட்குறேன், நான் இதை எப்படி திருப்பி கேட்பேன்? இந்த வார்த்தை மிக சாதாரண வார்த்தை இல்லைங்க, இதோட பின்விளைவுகள் மோசமானதாக இருக்கும். அவங்க வந்து தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களான்னு தெரில.
ம்
இப்போ இவர் பாட்டுக்கு வந்து அங்கே அரங்கத்தில் இருக்கிற சிறுத்தை குட்டிகள்லாம் விசில் அடிப்பான், ஓ இவன் சவுண்டு விடுவான் அப்படிங்கிறதுக்காக இவர் வந்து சொல்கிறாரு, அவன் முறைச்சி பார்த்ததுக்கு தான் அடி, அதுவும் கூட சரியாக அடிக்கலை அப்படிங்கிறதெல்லாம் இதாக இருக்குல்ல.
ம் ம்
இதுக்கு சீமான் அவர்கள் கூட இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் அது எதுக்கு அப்படி ஒரு முட்டு கொடுக்காருன்னு தெரில.
ம்
திருமாவளவன் அவர்களுக்கு சீமான் அவர்கள் எதுக்கு முட்டு கொடுக்க வேண்டியது?
ம்
அது வந்து நானும் கூட முறைச்சி பார்த்தா நானும் தான் வந்து அண்ணனை முறைச்சி பார்த்தா அடிப்பேன். ஐயா சாமி, உங்கள் அண்ணன் கூட நீங்கள் கொஞ்சிங்க கொஞ்சாமல் போங்க, அதெல்லாம் வேற. இது என்ன பேச்சு முறைச்சி பார்த்தா அடிப்போங்க அப்படிங்கிறது?
ம்
அது இப்போ முறைச்சி பார்த்தா அடிப்பீங்களா சார்? யாரோ ஒருத்தங்க யாரோ ஒருத்தங்களை வந்து பார்க்குறாங்க, உடனே பார்க்குறத பார்த்தா அடிச்சா அடிக்கிறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஜனநாயகம்?
பார்த்தா அடிக்க மாட்டேன்ல, முறைச்சி பார்த்தா தானே அடிப்போம்.
இல்லை அதான் பார்த்தா வேற, முறைச்சி பார்த்தா வேற. சரி பார்த்தா அடிக்க மாட்டீங்க, முறைச்சி பார்த்தா அடிப்பீங்க. அதெல்லாம் என்ன இது ஜனநாயகமா இது? அப்போ நாளைக்கு நான் இப்படி கேட்குறேன்னே, நாளைக்கு விசிகா தொண்டர் ஒருத்தர் தொண்டர் எங்கேயோ ஒருத்தர் தனியாக சிக்கிக்கிட்டாரு, சரியா ஒரு பத்து பேர் சேர்ந்து போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க.
ம்
இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க அவர் முறைச்சி பார்த்தாருங்க அதான் அடித்தோம், அது கூட சரியாக அடிக்கலைங்க, சும்மா தட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு அவங்க சொன்னால் அதை யோசிச்சு பாருங்க, அந்த சீன் எப்படி இருக்கும்ட்டு.
ஏங்க விசிகாக்காரன் மறைச்சு பார்த்தா அடிச்சுட்டா எப்படிங்க அது நியாயமா அது?
இதெல்லாம் வந்து அது தப்பு தானே? விசிகாக்காரன் முறைச்சி பார்த்தா அடிக்கக்கூடாது, வேற ஒருத்தன் முறைச்சி பார்த்தா வாகனத்தில் போகிறாங்க முன்னாடி. பொதுவாகவே இந்த மாதிரியான கொடி கட்டிட்டு போகிற வாகனம் ஓட்டுறவன் டிரைவர் இருக்கான்ல, அவனுக்கு ஏதோ ஒரு நினப்பு, ஃப்ளைட் ஓட்டுற மாதிரி ராக்கெட் ஓட்டுற மாதிரி தான் நினப்பு. எல்லா கட்சிக்காரனையும் சொல்கிறேன்.
சிஎம் கார் சிஎம் கார் ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், சிஎம்காரன் கூட ஓட்டுங்க, அவன் ஏதோ பெரிய ராக்கெட்டில் பறக்கிற மாதிரி குறுக்க ஏதோ வந்து இது வந்த மாதிரி தான் உடனே சவுண்டை விட்டுட்டு வர்றான்.
ம். எரிச்சலாக இருக்கும்.
ஆ இப்போ முன்னாடி பைக்கில் போகிறவன் அதுக்கு என்னடா இது, எதுக்குடா சும்மா சத்தம் போடுற அப்படின்னு திரும்பி யாராக இருந்தாலும் கேட்க தான் செய்வாங்க. அப்படி கேட்குற ஒரு இதில் வந்து சாதாரணமாக அவங்க கேட்ட துணி தவறாக கூட இருந்திருக்கலாம், இல்லை வாகனம் வந்து மேலே பட்டிருக்கலாம், படாமல் இருந்திருக்கலாம், இது என்னவோ இருந்திருக்கலாம்னு வைங்களேன்.
ம். ம்.
சாதாரணமாக தம்பி போப்பா அப்படின்னு போலீஸ்காரங்க வந்து கடத்தி போகிற விஷயத்த உங்களுடைய தொண்டர்கள் இறங்கி அடித்தாங்க. அந்த அடித்தது கூட வந்து அந்த இதோட முடியுது. ஆனால் அதன் பிறகு நீங்கள் அதை நியாயப்படுத்தி பேசுகிறீங்களா, அதுதான் மிக மிக தவறானது. thirumavalavan அவர்கள் செய்வது மிக மிக தவறு. அடுத்தடுத்து இந்த சம்பவத்தால் திரும்ப திரும்ப thirumavalavan அவர்கள் அவர் மீதான மதிப்பீடுகளை மேலும் மேலும் குறைத்து கொண்டே இருக்கிறார். இதுக்கு திரும்ப சீமான் அவர்கள் வேற வந்து ஒன்று உங்கள் அண்ணனை நீங்கள் வந்து கண்டித்து பேசணும், இல்லைன்னா அதை கடந்து போகணும்.
ம்.
முறைச்சா நான் கூட தான், எங்கள் அண்ணனை முறைச்சா நான் கூட தான் அடிப்பேன்னா இதெல்லாம் இவர் சீமான் அவர்களுக்கு தேவையா? அவங்களே உங்களை கழுவி கழுவி ஊத்துறாங்க விசிகாக்காரங்க.
ம்.
நீங்கள் வந்து எதுக்கு வந்து பாஞ்சு பாஞ்சு அண்ணன்ட்டு வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் எதுக்கு வந்து திருமாவுக்கு வந்து இப்படி முட்டு கொடுக்க வேண்டியது? அதை ஒரு மாதிரி நகைச்சுவையாக சொல்கிறாருன்னு வைங்களேன்.
ம்.
நான் ஏதாச்சும் ஒரு எல்எல் துணியாக இருக்கலாம், இல்லை வந்து நிஜமாவே கூட வந்து, ஏன்னா ஒன்று மணி நேரம் உங்க தன்னை thirumavalavan மேடைகளில் பேசி பெரியார் மேடைகளில் பேசியிருந்ததுனால அந்த அந்த பாசங்கள் இருக்கத்தான் செய்யும்னு வைங்களேன்.
ஒரு தோணியில் அதை சொல்கிறார் அவர் அப்படின்னு வச்சுக்கோங்க. புரியுது புரியுது. ம்.
ஆனால் இந்த வார்த்தைகள் வந்து தவறானது.
இதில் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த இந்த குற்றம் செ செஞ்ச இந்த திருமாவளவன் விசிகா சார்ந்தவர்களை தொடர்ந்து நீங்கள் கண்காணிக்கிறீங்க, அவங்க பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, அவர் பேசுகிறதுக்கெல்லாம் எதிர்ப்பு பேச்சு போடுறீங்க.
ம்
பாதிக்கப்பட்ட அந்த நபர் யாரையெல்லாம் பார்க்குறாரு, அவர் யாருக்கெல்லாம் அவர்கிட்ட அவர் அவருடைய பழக்கம், அவர் யாரெல்லாம் பார்க்க வராங்க, அவருக்கு யார் ஆதரவு குரல் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் யாராவது பார்த்து அதை பார்த்து நீங்கள் விமர்சனம் சொல்கிறீங்களா அப்படின்றது அவங்க தரப்பு வாதமாக இருக்குது.
ம் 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 இல்லை, நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் ஒருத்தரை அடிச்சிட்டீங்க சார், அவன் யார் என்னன்னு விவரம் இல்லாத ஒரு கேரக்டராக இருப்பான்.
ம்.
ஆனால் அவன் அவன் தாக்கப்பட்ட பிறகு அது வந்து பொது செய்தியாக மாறிடுது.
அது யாருன்னு எல்லாரும் பார்ப்பாங்க.
தாக்குனவர்கள் யாரு யாருங்கிறது ஒன்றாகுது.
ம்.
அப்போ அதன் பிறகு வர்ற பேசுகிற வார்த்தைகள் இது எல்லாமே தான் சேர்ந்து வருது. இப்போ அஜித்குமாருங்கிறது ஒரு தனிநபர் காவலாளி, சரியா?
ம்.
அந்த காவலாளி யாரால் அடித்து கொல்லப்படுகிறார்? இப்போ அதை ஊருக்குள்ளே ஏதோ ஒரு ரெண்டு பேரும் குடிச்சிட்டு சண்டை போட்டாங்க, அஜித் செத்து போயிட்டாங்கன்னா யாரும் அரசியல் தலைவர்கள் யாரும் வந்து அங்கே கருத்து சொல்ல போகிறதில்ல, பேச போகிறதில்ல, பார்க்க வர போகிறதில்ல, நிதி எதுவும் கொடுக்க போகிறது கிடையாது.
ம். ம்.
ஆனால் அவன் ஒரு அரசு பயங்கரவாதத்தால் ஆட்சியாளர்கள் போலீஸால வந்து அடித்து கொல்லப்படுறான் அப்படிங்கும்போது அது பொதுவான செய்தியாக மாறுது. அதில் தான் இங்கே வந்து இந்த வழக்கறிஞரோ அல்ல வழக்கறிஞர் இல்லாத டுபாக்கூரோ ஏதோ ஒரு கேரக்டர் வந்து விசிக தொண்டர்களால் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கு எதிர்நிலையில் இருக்க ஆட்கள் இயல்பாகவே ஆதரவு நிலைக்கு வருவாங்கல்ல.
ம்.
அப்போ அது அது வர அதை எப்படி நீங்கள் தவறுன்னு சொல்ல முடியும்? அப்போ ஒரு பாதிக்கப்படுறவங்க பக்கத்தில் நீங்கள் அடிப்படையில் என்ன பாதிக்கப்படுறவங்க பக்கத்தில் நிற்கிறது தானே.
இப்போ எதிர்நிலையில் வரவங்க எல்லாருமே வந்து திருமாவளவனுடைய கருத்துக்கு முரணாக இருக்கிறவங்களாவே இருக்கிறாங்களா எப்படி அப்படின்னு கேட்குறாங்க.
வரத்தான் செய்வாங்க, வரத்தானே செய்வாங்க, அதானே யதார்த்தம். நீங்கள் வந்து அதுக்காக வந்து ஸ்டாலினா வந்து அந்த பையன் கூட வந்து நிற்பார். தன்னுடைய விசுவாசமான நபர், ராஜ விசுவாசி திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா டக்குன்னு போடுறா, பாதிக்கப்பட்டவனே குண்டாசில் தூக்கி போடுறாங்கல்ல. அப்படி இருக்கிறவரா வந்து அந்த பையனை போய் பார்க்க போவார்.
ம்.
திருமாவளவனுடைய கருத்தியலுக்கு எதிரான இருக்கிறவங்க தான் வருவாங்க. அது இல்லாமல் அந்த கருத்தியலுக்கு எதிராக இருக்குது இல்லைங்கிறதுல விடுங்க சார். திருமாவளவன் அவர்கள் அடுத்தடுத்து பேசுகிற அந்த பேச்சு, தெனாவட்டு பேச்சுகள் இருக்குல்ல, அது தவறானது.
அதை கடந்து போயிருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆ அதை கடந்து ஒரு தடவை வீடியோ போட்டீங்க, அதோட முடிஞ்சு போச்சு, அந்த டிபேட் முடிஞ்சு போயிடும்.
அதை கடந்து போயிருக்கணும் அவர் அப்படின்றீங்க. ம்.
இப்போ நீங்கள் போட அடுத்தடுத்து நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள், தெனாவட்டு வார்த்தைகள் தான் மீண்டும் மீண்டும் அந்த சம்பவத்தை உயிர்ப்பிக்குது.
ம். நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? இதற்கு முன்னாடி அவர் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பேசின முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி வனிதா, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்க போல ஆட்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, thirumavalavan வாயிலிருந்து வர வார்த்தைகள் ரொம்ப சென்சிட்டிவான வேர்டு, இடம் பொருள் ஏவல் கண்டு அவர் பேசுவார், தவறாக எதுவும் பயன்படுத்திட மாட்டார், தவறான வார்த்தைகளை அவர் வெளியிட்ட மாட்டார்னு சொல்கிறீங்க.
அவர் தான் ஒரு வாழ் ம் ம்
அப்படியாப்பட்ட திருமாவளவன் வந்து இதை கடந்து இதை வந்து இப்படி பேசுறது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இது எப்படி புரிஞ்சுக்குதுன்னு தெரியல.
இல்லை, நான் இப்போ கேட்குற கேள்வி சரியா இல்லையா? திருமாவளவன் அவர்கள் வந்து ஒருத்தன் முறைச்சி பார்த்தான், அதுக்கு தான் அடித்தோம், அதுக்கு தான் அடி, அதுவும் வந்து சரியாக அடிக்கலை, இதெல்லாம் என்ன சார் இது? இப்போ இவர் பேசுகிற இவர் பாட்டு பேசிட்டு போயிடுவார் சார். எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கிற எங்கேயோ ஒரு அவ அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் விசிக மாதிரியோ இல்லை வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க அட்டவணை பிரிவினர் எங்கேயோ ஒருத்தங்க வந்து யாரோ ஒருத்தன்ட்ட தனியாக சிக்கிட்டாங்கன்னா அடிக்க வாய்ப்பு இருக்குது சார்.
ம்.
இப்போ அவனை வந்து ஒரு கேங் வந்து அடிக்கிறாங்கன்னு வைங்க சார், அது ஒரு சாதி வெறி கேங்கோ இல்லை குடிகார கேங்கோ இதை ஒன்று அடிக்கிறாங்க சார்.
ம்.
இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, அப்போது எங்கேயோ ஒருத்தன் சிக்கிட்டான் அப்படின்னா அவனை வந்து அந்த கேங் அடிக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு வார்த்தை இதே மாதிரி டைலாக் சொல்லுவாங்க, அவன் முறைச்சி பார்த்தான் சார் அதான் அடித்தோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்க முடியுமா?
ம். ம். ம்.
தவறுனா தவறுன்னு சொல்லி பழகுங்க. அது ஆகவே இந்த விஷயத்தில் திருமா அவர்கள் வந்து அவருடைய பேச்சும் அடுத்தடுத்து சொல்கிற வார்த்தைகளும் வந்து மிக மிக தவறானது. ஒரு பொறுப்பான பொறுப்புணர்ந்த சமூக புரிதல் உள்ள ஒரு அரசியல் தலைவரின் பேச்சாக இல்லை.
ம்.
அவருக்கு இப்போ வந்து தொடர்ந்து இறங்கு முகமாக இருக்கிறதோ அப்படிங்கிற.
ம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்பாங்கண்ணா. நன்றி.
நன்றி.